இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த ஒரு 7.5 வருஷமாக இந்த மகர ராசியை போட்டு சின்ன பின்னமாக இந்த சித்திரவதை செய்தது சனி பகவான் அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதிலும் அந்த திருவோண நட்சத்திரம், அப்புறம் வரக்கூடிய அந்த அவிட்ட நட்சத்திரம், இது ரெண்டுமே total close roller coaster ride அப்படின்லாம் சொல்கிறாங்க பாருங்களேன். அதை முழுவதுமாக அனுபவித்தார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஒரு சாதாரண பிரச்சனையெல்லாம் இல்லை, எங்கேயோ அதல பாதாளத்தில் போய் தள்ளி விட்டு திரும்ப மேலே வருவோமா வரமாட்டோமா, வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டு நம்ம பேசுகிற லாங்குவேஜ் அவருக்கு புரியாது, அவர் பேசுகிற லாங்குவேஜ் நமக்கு புரியாது. இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 4 பேர் வருவாங்க. அங்கே போய் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டால் யாருமே நமக்கு ஹெல்ப்புக்கு வராத சூழ்நிலை. நிறைய பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத பனிஷ்மெண்ட்டை எல்லாம் அனுபவித்தார்கள். நான் அதெல்லாம் இப்போ பப்ளிக்காக சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் முடிந்துருச்சு.